எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் சிலுவையை தியானிப்பது நமக்கு கிடைத்திருக்கிற பெரிய பாக்கியம். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தியானிக்கும்படி கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். சிலுவை நாம் நோக்கி பார்க்கும்பொழுது ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் பாவிகள் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலுவையை பார்க்கும்போது அது ஒரு ஃபேஷனாய் மாறி இருக்கிறது. சிலர் கழுத்திலே டிஃப்ரெண்ட் வித்தியாச வித்தியாசமாக அணிவதும், சிலர் வித்தியாச வித்தியாசமாய் சபைகளில் வைப்பதும் அது ஒரு ஃபேஷனாய் மாறுகிறது. அந்த சிலுவையை பார்க்கும் பொழுது நான் தொங்க வேண்டிய ஒரு இடத்தில், நான் சிலுவையில் அடிக்கப்பட வேண்டிய ஒரு இடத்தில் எனக்காக ஒரு பாவமும் அறியாத இயேசு தொங்கினார் என்று சொல்லி நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவத்தின் அடிப்படை கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கின சிலுவையில் இருக்கிறது. நாம் அதை சார்ந்துதான் நாம் வாழ்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சிலுவையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் தொங்குவதற்கான முக்கிய காரணம், சிலுவையை சந்தோஷமாய் அவர் ஏற்றுக்கொண்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு என் அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவர் ஏன் வாதிக்கப்படுகிறார், ஏன் நொறுக்கப்படுகிறார்? சட்டப்படி பார்ப்போமே ஆனால் பாவத்திலேயே பிறந்து பாவத்திலேயே உழன்று தவிக்கிற நீங்களும் நானும் நான் தொங்கி இருக்க வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் தான் அந்த சிலுவை. ஆனால் என் பிள்ளை அடிபடக்கூடாது என்று சொல்லி, உங்களுக்காக ஒரு நாம் வேதனைப்படக்கூடாது என்று சொல்லி நமக்காக இயேசு அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை தரும்படி, நம்முடைய அக்கிரமத்திலிருந்து நமக்கு விடுதலை தரும்படி இயேசு சிலுவைக்கு போனார். ஒருவேளை இன்னைக்கு விட முடியாத ஏதோ ஒரு பாவத்தில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். குடி, சினிமா, போதை வஸ்துக்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை அடிமைப்படுத்தி நிலைநிறுத்தியிருக்கலாம். மேலே வர முடியாமல், கர்த்தருடைய முகத்தை பார்க்க முடியாமல் உங்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் சிலுவையை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் தொங்கின சிலுவையை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே என்னை ரட்சியும் என்ற சிலுவையை நோக்கி கெஞ்சுங்கள். அப்பா என்று கூப்பிடுங்கள். அப்பா என்று கூப்பிடும் மகளே, அப்பா என்று கூப்பிடும் மகனே. ஒவ்வொருவரும் ஆண்டவரை பார்த்து அப்பா என்று கூப்பிடும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அவர் உங்களை எல்லா அக்கிரமத்திற்கும் விடுதலையாக்கி நீங்களாக்கி ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும். ஏதோ இந்த நாற்பது நாள் மாத்திரம் நான் குடிக்க மாட்டேன் பிரதர், நாற்பது நாள் மாத்திரம் நான் தலைக்கு பூ வைக்க மாட்டேன் பிரதர், இந்த நாற்பது நாள் மாத்திரம் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் பிரதர், இந்த நாற்பது நாள் மாத்திரம் நான் எந்த பாவமும் பண்ண மாட்டேன் பிரதர் சொல்லி நாற்பத்தி ஓராவது நாள் இந்த நாற்பதையும் சேர்த்து ஒரே நாளில் செய்யக்கூடாது.
அதல்ல வாழ்க்கை, அதல்ல அர்ப்பணிப்பு. இன்றைக்கி எல்லாம் சிலர் என்ன தெரியுமா பண்ணுறான், இன்றைக்கி ஆரம்பிக்கும் போது நாற்பது நாள் நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நாற்பது நாள் தலைக்கு பூ வைக்க மாட்டோம், நாற்பது நாள் மூஞ்சி கழுவ மாட்டோம், நாற்பது நாள் பல்லு தேய்க்க மாட்டோம்னு இஷ்டத்துக்கு பேசுறது. அதல்ல, அதல்ல அர்ப்பணிப்பு. என் தேவன் எதிர்பார்க்கிற அர்ப்பணிப்பு. சிலுவையை நோக்கி பார்த்து எனக்காக என் தேவன் தொங்கினார், எனக்காக அவர் உடைக்கப்பட்டார், எனக்காக அவர் நிந்தையை சுமந்தார், இந்த இயேசு தொங்கினார், எனக்காக செய்தார் என்று சொல்லி அவருடைய அன்பை அறிந்து கொள்வதற்காக தான் இன்றைக்கு நாம் இந்த நாற்பது நாட்களை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அவரை நோக்கி பார்ப்போம், அவர் மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும், கனப்படுத்தும். ஆண்டவரே, தேவன் எல்லாருடைய அக்கிரமங்களையும் நீக்குவீராக. விட முடியாத பாவத்திலிருந்து இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். குடியிலிருந்து விடுதலை உண்டாகட்டும், பாவத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும், சினிமாவிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, உலக சிற்றின்ப இன்பத்தில் யார் யாரெல்லாம் சிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தை தேவநீர் நீட்டும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு மேலுடைய வல்லமையின் தேவநீர் நீட்டும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.